உருவாய் அருவாய் Ulathai ilathai மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திரு அருணகிரிநாதர் அருளிய Kandar Anuboothi ஐம்பத்தி ஒன்று, உருவாய் அருவாய். அதனுடைய பொருள் பார்ப்போம். பதவுரை. உருவாய் என்றால் ஆறு முகமும் பன்னிரு தோளும் கொண்ட சகல வடிவாயும் என்றோம். அருவாய் என்றால் குணம் குறி நாமம் அற்ற அகலமாயும். உளது ஆய் என்றால் உண்டு என்பவருக்கு உள் பொருளாகவும், இலதாய் என்றால் இல்லை என்பவருக்கு இல் பொருளாகவும், மலராய் என்றால் மலராகவும், மறுவாய் அம் மலரின் மணமாகவும், மணியாய் ஆம் மாணிக்கமாகவும், ஒளியாய் அதன் ஒளியாயும், கருவாய் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து காப்பவனும், உயிராய் சிருஷ்டிக்கும்போது சகல ஜீவன்களுக்கும் உயிருக்கு உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழும் திகழ்பவனும், விதியாய் அந்த உயிர்களின் வினை பயனாகவும், கதியாய் முத்தி நிலையில் அந்த உயிர்கள் சென்றடையும் நிலையாகவும், குகனே என்றால் உள்ள முருகக் கடவுளே, குருவாய் வருவாய் அருள்வாய் என்றால் என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொண்டவன் என்று பொருள். இருந்தாலும் பொழிப்புரை முழுவதும் பார்ப்போம். ஆறு முகமும் பன்னிரு விழியும் கொண்ட சகல வடிவாகவும் குணம் குறி நாமம் அற்ற அகலமாயும் உண்டு என்பவர்க்கு உள் பொருளாகவும் இல்லை என்பவர்க்கு இல் பொருளாயும் மலராய் அம்மலரின் மணமாகவும் மாணிக்கமாகவும் அதன் ஒளியாயும் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியிலே வைத்து தாங்குபவனும் சிருஷ்டிக்கும் சமயம் சகல உயிர்களுக்கும் உயிராய் ஆன்மாவாய் திகழ்பவனும் அவ்வுயிர்களின் வினை பயனாய் உள்ளவனும் முத்தி நிலையிலே அவ்வுயிர்கள் சென்றடையும் நிலையாக உள்ளவனும் திகழும் கந்த கடவுளே, நீயே குருவாக வந்து என்னை ஆட்கொண்டவன். உருவாய் அருவாய் Ulathai ilathai மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் Ulathai ilathai மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.